அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பாசிச பாஜக அரசாங்கம் அவங்க வந்து ஆட்சியில் வந்ததுல இருந்து இஸ்லாத்தை அழிப்பதற்கு எவ்வளவோ விதமான திட்டங்களை தீட்டிய போதும் அல்லாஹ் வந்து அவர்கள் என்னென்னலாம் இந்த மாதிரியான சதிகளை தீட்டினார்களோ அது எல்லாத்திற்கும் அல்லாவே பதிலடி கொடுத்து வருகின்றான். அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவர்களுக்கு எதிரானதாகவே வந்து அமைகின்றது. அவர்களை வைத்து அல்லாஹ் அவர்களுக்கு இழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அப்படி கடந்த வாரங்களில் நடந்த சில சம்பவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மோடி வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துல இதுக்கு முந்தைய மன்மோகன் சிங் அரச, காங்கிரஸ் அரச ரொம்ப படு மோசமான முறையில விமர்சனம் பண்ணார். எந்த அளவுக்குன்னா, காங்கிரசினுடைய ஆட்சி காலத்துல ஒரு ராணுவ வீரருடைய தலையை ஆளை கொண்டு தலையை அறுத்து கொண்டு ஓடிட்டாங்க. யாரு? பாகிஸ்தான்காரன் பண்ண அட்டூழியம். அப்ப வந்துகிட்டு மோடி குதிச்சாரு, பார்த்தீர்களா, நாங்க மட்டும் ஆட்சியில இருந்திருந்தோம்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சரியான பேச்சு. அதே மாதிரி வந்துகிட்டு அப்போ இருந்த ஒரு லேடி கேட்டாங்க, பிஜேபியினுடைய ஒரு லேடி கேட்கிறாங்க, ஸ்மிருதி இராணின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளையை போட்டு வச்சிருக்காங்க இல்ல, அந்த பொம்பளை கேட்டாங்க, மன்மோகன் சிங் வலையில் அனுப்பவா, அவர் வந்துகிட்டு இந்த மாதிரி எதிரிகளை வந்து துவம்சம் செய்ய சக்தி இல்லாம திராணி என்ன பொம்பளை மாதிரி ஆயிட்டாரு, அவருக்கு வளையல் அனுப்பிவிடவா அப்படின்னு கேட்டாங்க. அதே ஆயுதம் வந்து இப்ப அப்படியே அவங்களுடைய மோடியினுடைய உச்சந்தலையில் நரிச்சுன்னு போய் உட்கார்ந்துருக்கு. கேட்கின்றார்கள், இப்ப கேட்கிறாங்க, என்ன ஏம்பா ஒரு ராணுவ வீரருடைய தலையை தூக்கிட்டு போனதுக்கு சொன்ன, இப்ப இதே மாதிரி கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் உள்ள வந்திருக்காங்க. இந்தியாவினுடைய எல்லைக்குள்ள 250 கிலோமீட்டர் உள்ள வந்து 2 ராணுவ வீரர்களை கொலை செய்து விட்டு 2 ராணுவ வீரர்களுடைய தலையை துண்டா எடுத்துட்டு அந்த உடல்களை கடுமையா சிதைச்சிட்டு ஓடி போயிட்டாங்க. இப்படிப்பட்ட கொடூரம் நடந்திருக்கின்றது. கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு வன்மையா கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம். இதை யாரும் அங்கீகரிக்க முடியாது. அருண் ஜேட்லியும் ராஜ்நாத் சிங் உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறாயே. இப்ப கேட்டுட்டு இருக்காரு கபில் சிபல் கேட்கிறாரு, முதல்ல வந்து மோடி வந்து அவர் கையில இருக்க வளையல கலட்டி வைக்கட்டும், முதல்ல கலட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசட்டும். அனுப்பி வைப்போமா? ஸ்மிருதி இராணியினுடைய வளையலை அனுப்பி வைக்கிறீங்களா? வளையல் மட்டும் பத்தாது, இப்ப 2 பேருக்கு மேல போட்டு தெரியிருக்காங்கல்ல. இப்ப வந்து பாவாடை, ஜாக்கெட்டு, சேலை ஒட்டு மொத்தமா இப்ப மோடிக்கு அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது என்றால் அல்ல எப்படி கேவலத்தை ஏற்படுத்துறான் பாத்தீங்களா?
இது ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, இந்த யோகி ஆதித்யநாத்னு சொல்லிட்டு ஒருத்தவனை முதல்வரா போட்டிருக்காங்க, ஒரு சாமியார். இப்ப அவனுக்கு பில்டப் கொடுக்குறாங்க. என்ன, அவர் வந்து மோடிட்ட சொன்னாராம், எப்ப நீங்க என்னை கூப்பிடுறதா இருந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிருங்க நான் வர்றதா இருந்தா. ஏன் என்கிட்ட இருக்கிறதே வந்துக்கிட்டு நான் ரெண்டே ரெண்டு இதுதான் வச்சிருக்கேன், ட்ரெஸ் தான் வச்சிருக்கேன், ஒன்று போடுறதுக்கு இன்னொன்று உடுத்து மாத்துறதுக்கு. அதை வந்து துவைச்சு போட்டு காய வச்சு கொண்டு வர்றதா இருந்தா ஒரு நாள் தேவைப்படுமா இல்லையா? அதனால வந்து எளிமையை காட்டுறாங்களாம். எப்படின்னு பாருங்க, இந்த மாதிரியான ஒரு எளிமையான ஒரு நபர். அதனாலதான் இவரை வந்து முதலமைச்சரா போட்டாங்கன்னு தெரியல. அதான் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிர்வாண சாமியார் எவனையா போட்டிருந்தா அதுவும் மிச்சமா இருக்கும்ல, ரெண்டு ட்ரெஸ் மிச்சமா இருக்குமா இல்லையா உனக்கு? எதுக்கு அது அந்த ரெண்டு ட்ரெஸ் உனக்கு என்று கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த நிர்வாண சாமியாரெல்லாம் கூட்டு வந்து சட்டசபை வரைக்கும் உட்கார வச்சு பயான் பண்ண வச்சுட்ட, சிறப்புரை ஆட்ட வச்சுட்டீங்க. அப்ப உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லையே என்று கேள்வி கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கிறுக்கு என்னென்னலாம் வேலை பார்த்து இருக்கான்னு பாருங்க. புதிய சட்டம் என்ன, பசுமாடுகளுக்கு ஆம்புலன்ஸ் வசதி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பசுமாடுகளுக்கு ஆம்புலன்ஸ் வசதி அறிமுகப்படுத்தி அன்றைய தினமே ஒரு இறந்த ஒரு சடலத்தை கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் இல்லாம ஒரு அப்பாவி குடிமகன் தன்னுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு போயிருக்காங்க யூபியில. இப்படி வந்துகிட்டு மனுஷனை கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் கிடையாது. அப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 9 கிலோமீட்டர் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருத்தன் தூக்கிட்டு போனானே குழந்தைய, தன்னுடைய மனைவியினுடைய சடலத்தை. பஹ்ரைனுடைய அதிபர் கூப்பிட்டு 9 லட்சம் ரூபாய் கொடுத்து உனக்கு செருப்பால் அடிச்சாரு உன்னைய. எப்படிப்பட்ட நிகழ்வு! இப்படிப்பட்ட கொடுமை செய்தவர்கள் பசுமாட்டுக்கு ஆம்புலன்ஸ் வைக்கிறானா? மார்க்கண்டேய கட்சி கேட்டிருக்காரு, ஆமாங்கடா, ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறதுக்கு ரூம் போட்டு கொடுங்கடா பசுமாட்டுக்கு, போட்டாலும் போட்டு கொடுப்பீங்களா நீங்க என்று சொல்லி மார்க்கண்டேய கட்சி காரி துப்பி இருக்கின்றார். இங்கே மனிதர்களுக்கு உண்டான நாடு கிடையாது, மாட்டுக்கு உண்டான நாடு என்ற அளவுக்கு மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் என்று அறிமுகப்படுத்தி இப்படிப்பட்ட கேவலத்தனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்றால் காரி அல்ல எப்படி கேவலப்படுத்துறான்னு பாருங்க. ஆட்சியை கொடுத்து கேவலப்படுத்துறானா இல்லையா? அதுக்கடுத்து நம்ம இல்லைங்கிற ஆமாங்கிறேன்னு ஒரு ஆள் இருக்காரு, ஆண்டி இண்டியன் மனநோயாளி. அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு எவனை பார்த்தாலும் ஆண்டி இண்டியன் ஆண்டி இண்டியன் சொல்லிக்கிட்டு கேவலப்படுத்துறதுக்கு பேசினானா கடைசியில வார்த்தையை விட்டார் அவரு. என்ன, ஐயா கண்ணு யார், விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு யாரு தெரியுமா? பல வருஷமா எங்க வீட்டுல அவர் படுத்து கிடந்தாரு அப்படின்ட்டான் அவன். அல்ல அவனுடைய வாயிலிருந்து அல்ல அவனை அசிங்கப்படுத்துறான் பாரு. ஐயா கண்ணு சொல்லு, ஐயா கண்ணு போய் கேட்டுங்க, பல வருஷமா படுத்து கிடந்தீங்க நம்மள அவர் வீட்டுல, அவருடைய மனைவி இப்படிலாம் கேவலப்படுத்தலாமா அவரு என்று சொல்லி ஐயா கண்ணு கேட்கிறாரு. இப்படிலாம் என்னை இழிவுபடுத்திட்டாரு, என்னை இழிவுபடுத்த நினைச்சுக்கிட்டு அவங்க பொண்டாட்டியும் சேர்த்துல கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு ஹெச் ராஜா அவர்கள் என்று சொல்லி ஐயா கண்ணு கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கு. இதுல பெரியார் செய்த துரோகத்தையும் நான் பட்டியலிட போகிறேன். ஹெச் ராஜா சொல்லிட்டாரு. பெரியாருமா ஐயா கண்ணு மட்டும்தான் நினைச்சோம், பெரியாருமா என்று சொல்லி அதுக்கடுத்து ஆதங்கப்பட்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது உங்களுடைய மனைவியை கேவலப்படுத்துறது இல்லையா, உங்க மனைவி தூய்மையானவர்கள் என்று கேள்விப்பட்டோமே என்று ஹெச் ராஜா போய் கேட்கிற மாதிரி அவர் அதுக்கு இல்லைங்கிற, அது இல்லைங்கிற, ஏங்க இப்படி சொல்ற, நீ ஆன்டி இந்தியன் வெளியே போ அப்படின்னு சொல்ற மாதிரி வேற போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப எப்படிப்பட்ட கேவலத்தை எல்லாம் ஏற்படுத்துறான் பாருங்க. அப்ப இதெல்லாம் நாம வந்து என்னென்ன மாதிரிலாம் நீ இஸ்லாத்தை இழிவுபடுத்த நீ நடவடிக்கை எடுத்தாயோ அல்லாஹ் உன்னைய வச்சு அடிக்கிறான் பாரு. நீ சொன்ன வார்த்தையை வச்சு அல்லாஹ் உனக்கு திருப்பி அடிக்கிறானா இல்லையா? நீ என்னெல்லாம் காங்கிரஸை பத்தி சொன்னியோ அதெல்லாம் உனக்கு இப்ப திரும்புதா இல்லையா? அதே வலையில அதே ஜாக்கெட்டு அதே பாவாடை உனக்கு வருதுல இப்ப, அதே பல வருஷமா படுத்துக்கு இருந்தாருன்னா அதே வார்த்தை உனக்கு வருதா இல்லையா? இதுதான் அல்லாஹ்வுடைய அடின்றது. ஏதோ ஜெயிக்கிறாங்க வெற்றி பெற்றுட்டு போறாங்கன்ற மாதிரி நினைக்கலாம். அல்லாஹ் கொடுத்து கேவலப்படு, எடுத்தும் கேவலப்படுத்துவான், கொடுத்தும் கேவலப்படுத்துவான். இது கொடுத்து கேவலப்படுத்தக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல இந்த மீடியாக்கள் இவர்களுக்கு சில செய்திகளை நம்ம சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஜால்ரான்னா அப்படி ஜால்ரா தட்டி கொண்டிருக்கின்றார்கள். பிஜேபி அயோக்கியர்களுக்கு, காவி பயங்கரவாதிகளுக்கு இவங்க பண்ற வேலைதான். அம்புட்டு அப்படி ஜால்ராவை தட்டி கொண்டு எல்லாத்தையும் நியாயப்படுத்துகின்றார்கள். நடுநிலை பேணுவது கிடையாது. நடுநிலை என்பது ஓரளவு இப்ப கொஞ்சம் வந்து கொண்டிருக்கின்றது. பெரிய இந்த சமூக வலைதளங்களுடைய விழிப்புணர்வுக்கு பிறகு கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு பாருங்க, இந்த ஒரு ஊர்ல பிடிச்சிருக்காங்க, அதாவது வந்து லாரியில வெடிகுண்டு கடத்திருக்காங்க. பிடிச்சவன் ராஜ்குமார் ஹரிஹரன், ராஜ்குமார் ஹரிஹரன் என்ற ரவுடிகள் கைது. இதே முஸ்லீமா இருந்தா நீ என்ன ஓட்டிருப்பாரு யோசனை பண்ணிப்பாரு. இஸ்லாமிய பேர் இல்லைன்னு ராஜ்குமார் ஹரிஹரனும் பிடிபட்டவனுமே வெடிகுண்டு லாரி என்னமோ வெங்காய லாரி மாதிரி இவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயத்தை வந்துக்கிட்டு மூட மூடையா இறக்குற மாதிரி வெடிகுண்டு இறக்கிட்டு இருக்க. அது வெடிகுண்டு லாரி உனக்கு வந்து வெங்காய லாரியா மாறிடுது. இதே ஒரு முஸ்லீமா இருந்தா வெங்காய லாரி கூட வெடிகுண்டு லாரியா மாறுமா இல்லையா? சாதாரண சிலேடு குச்சி ஜிலேபி குச்சி அவனுக்கு மாறிடும், கோழி குண்டு வெடிகுண்டா மாறிடும் முஸ்லீம் கெட்டு போனால். இதே இது பிற மதத்தவர்கள் கொண்டு அதுக்கு அவர்கள் தீவிரவாதி சொல்லல. எவன் எதை செய்யறானோ அவனோட மட்டும் அவன் நிப்பாட்டு. அவன் சமுதாயத்தையும் மதத்தையும் இஸ்லாத்தையும் இழிவுபடுத்தி நீங்கள் எழுத வேண்டாம் என்பதையும் இவர்களுக்கு நாம சொல்லிக்கொள்ள அன்பான கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். அப்ப இவர்கள் இந்த மீடியா அன்பர்கள் வந்து சரியான முறையில இதை டீல் பண்ணுவார்களே ஆனால் உண்மையிலேயே வந்துகிட்டு என்ன செய்யலாம், இது சரியா இந்த மாதிரியான மோசமான செய்திகள் எவ்வளவோ வந்துகிட்டு இந்தியாவை அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரியான வேலையெல்லாம் மக்கள் மத்தியில சரியான முறையில மீடியாக்கள் தான் கொண்டு போக வேண்டும் என்பதை நாம இங்கே வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்துல ஒரு பக்கம் நாம மனிதநேய பணிகளையும் நாம செய்யக்கூடிய நற்பணிகளையும் அதிகமாக நம்ம செய்து கொண்டிருந்தோமே ஆனால் நம்ம மேல இருக்கக்கூடிய இது போன்ற அந்த கெட்ட எண்ணங்கள் மாறுவதற்கும் நம்ம மேல இவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொய்கள் வந்து அழிக்கப்படுவதற்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக அமையும். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். எந்த அளவுக்குன்னா நாம செய்யக்கூடிய மனிதநேய பணிகள் எந்த அளவுக்கு பிறரை ஈர்க்கின்றது என்பதற்கு இந்த கடந்த வாரம் நடந்த ஒரு சம்பவம். மதுரை மாவட்டம் சார்பாக மதுரை சுகாதாரத்துறையோடு சேர்ந்து டோல்கேட்ல இருந்து சொட்டு மருந்து, இந்த அங்கே அந்த கார்ல வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து, ஏன்னா வெளியூர் டிராவலிங்ல இருப்பாங்கல்ல, அவங்க சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிஸ் ஆயிருந்ததுனால டோல்கேட்டில் நின்று என்ன செய்யறாங்க, சுகாதாரத்துறையுடன் இணைந்து சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வர்ற கார்ல வரக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட 900 குழந்தைகளுக்கு மேல சொட்டு மருந்து அன்னைக்கு ஊத்தி இருக்கிறாங்க. தௌஹீத் ஜமாஅத்தினுடைய மதுரை மாவட்டம் சார்பாக அந்த சகோதரர்கள் தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தொண்டரணி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வண்டி நிப்பாட்டுறாங்க, நிப்பாட்டி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஓபன் பண்ணி கேட்கறாங்க. யாருன்னு பார்த்தா இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் உள்ள உட்கார்ந்து இருக்காங்க. கூப்பிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து ஊற்றக்கூடிய பணியை செய்யறோம். நீ எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள்? நாங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து. நம்ம மக்கள் சொல்றாங்க தெரியுமா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இது போன்ற மனிதநேய பணிகளை செய்யறோம். பரவாயில்ல, ரொம்ப அருமையான பணி, இந்த பணி இன்னும் நல்ல வீரியமா செய்யுங்க. யாரு? அர்ஜுன் சம்பத் சொல்லக்கூடிய அளவிற்கு தௌஹீத் ஜமாத்துடைய மனிதநேய பணிகள் மீறக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, நீ எவ்வளவுதான் தீவிரவாதிகள் என்று இவர்கள் வந்து நம்ம மேல முத்திரை குத்தினாலோ இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ, இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நம்ம வாழ்ந்து காட்டுவோமே ஆனால் அது நம்மளுடைய எதிரிகளுடைய உள்ளத்தையும் ஈர்க்கும் என்பதை நாம கவனத்தில் கொண்டு நம்மளுடைய செயல்பாடை அமைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.